தக்வா என்பதற்குரிய பெருமானமும் இலக்கணமும் அல்லாஹ்விடத்தில் என்ன என்று நாங்கள் சரியாக புரிந்து கொள்ளுகின்ற போது எங்களால் அதற்குரிய பெருமானத்தை எங்களால் அடைந்து கொள்ள முடியும். எங்களிலே சிலர் எண்ணி வாழுகிறார்கள், தக்வா இறையச்சம் என்பது உடலுக்குரியது. நீளமாக தாடியை வளர்ப்பதும் கரண்டை காலுக்கு மேலால் ஆடை அணிவதும் நீண்ட ஜுப்பாக்களை போட்டு தொப்பி போடுவது உடலுக்குரியது. இறையச்சம் என்பது உடல் முழுக்க முழுக்க உடலை சார்ந்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தக்வா என்பது உடலுக்குரியது அல்ல, உள்ளத்துக்குரியது. இந்த இறையச்சம் என்பது எங்களுடைய உள்ளங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அவனுடைய பெருமதியும் பெருமானமும் என்ன என்பது பற்றி எங்களுடைய உள்ளத்துக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்தை வளப்படுத்த வேண்டும். அந்த வளப்படுத்தலின் மூலமாக எங்களுடைய உள்ளத்தில் உள்ள தக்வாவின் வெளிப்பாடு நாங்கள் நீளமாக தாடி வளர்க்க வேண்டும். அந்த உள்ளத்தின் தாக்கத்தின் விளைவு நாங்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எது மார்க்கம் என்று சொன்னார்களோ அதனை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அது உடல் அமைப்புகளால் அல்ல, உள்ளத்தின் தாக்கத்தின் விளைவாக அது இருக்க வேண்டும். அப்படி உள்ளத்திலிருந்து இந்த இறையச்சம் வெளியாகின்ற போது நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதான் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழ வேண்டும் என்ற உணர்வு எங்களுக்கு அதான் சொல்லுகின்ற போது ஏற்படும். நாங்கள் ரமதானுடைய காலத்தில் எப்படி தொழுகைகளை நிறைவேற்றினோமோ அப்படி நிறைவேற்றும் என்ற உணர்வு எங்களுடைய உள்ளத்தில் வர வேண்டுமாக இருந்தால் இந்த தக்வா என்பது எங்களுடைய உடலுக்கு இல்லாமல் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீ ஜஸதி முதுகத்தன், மனிதனுடைய உடம்பில் ஒரு சதை பிண்டம் இருக்குகிறது. இதா சலுஹத் சலுகல் ஜஸது குல்லுஹு, அது சீர்பெற்று விட்டால் மனிதனுடைய உடல் முழுவதும் சீர்பெற்று விடும். வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, அந்த சதை பிண்டம் சீர் கட்டுவிடுமாக இருந்தால் மனிதனுடைய உடல் முழுவதும் சீர்கட்டுவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று சொன்னார்கள். எனவே மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் எங்களுடைய உடல் மாற வேண்டும், உடல் அமைப்புகள் அல்லாஹ்வுக்காக வேண்டி கட்டுப்படக்கூடியதாக மாற வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உள்ளத்தை நல்லதாக மாற்ற வேண்டும். அந்த மாற்றம் எங்களுடைய தக்குவா உள்ளத்தில் ஏற்பட வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.